ஹலோ மக்களே, எல்லோரும் நல்லா எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கும் நான் சுல்தான் பத்தேரியை பற்றி தான் பேச போகிறேன். அதாவது green city, flower city plus வந்துட்டு க்ளீன் சிட்டிங்கிறது ஒரே ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா சுல்தான் பத்தேரி மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. அது கேரளாவில் க்ளீன் சிட்டி தான், மோஸ்ட்லி க்ளீனாக தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு முதற்கொண்டு எல்லா இடமும் பயங்கரமான க்ளீனு. ஆனால் ஃப்ளவர் சிட்டிங்கிறது வந்து இவங்களே வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவிலையும், அதாவது அந்த வீதியில் இருக்கிற எல்லா கடைக்கு முன்னாடியும் ஒரு ஃப்ளவர் அப்படியே தொட்டி வச்சுருக்காங்க. தொட்டி வச்சுட்டு அந்த கடைக்கு முன்னாடி யார் அந்த கடையில் அந்த அந்த இடத்துல யார் கடை வச்சுருக்காங்களோ அவங்க வந்து அதை பராமரிச்சுக்கணும், அது வந்து வாட விடக்கூடாது, டெய்லி தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்தாவே இது வந்து ஒரு ரோடு, இது வந்து ஒரு ஸ்ட்ரீட்டு, ஒரு பஸ் ஸ்டாண்டு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒரு வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்கும், அது எல்லாமே அந்த அந்த இடத்துல இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் ஃப்ளவர்ஸ் வைக்க முடியுமோ அந்தந்த இடத்துலலாம் அவங்க ஃப்ளவர்ஸ் வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால் பெயிண்டிங்கும் சரி, அதாவது ஒரு போஸ்டர் கூட இல்லைங்க. போஸ்டருங்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது, மற்றதெல்லாம் இல்லை. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. Clean flower.